வியர்வை வெளிவருகிற அனு ஒரு அனுபவமே நிறைய பேருக்கு கிடையவே கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப வசதியாக இருக்கிறவங்க ஏசியில் தூங்குவாங்க. அப்புறம் அவங்க வீடு ஃபுல்லாக ஏசியாக இருக்கும். அப்புறம் காரில் ஏறினாங்கன்னா ஏசி, அப்புறம் அலுவலகத்துக்கு போனால் ஏசி, இப்படி ஏசி ஏசி ஏசின்னு அவங்களுக்கு வியர்வையே வருவதற்கு வாய்ப்பே கிடையாதுங்கிற மாதிரி இருக்கும். ஏதாவது உடற்பயிற்சி செஞ்சாங்கன்னா அங்கேயும் போனால் ஜிம்மில் ஏசி போட்டிருப்பாங்க. இப்படி எல்லா இடத்துலையும் ஏசி போட்டு அந்த வியர்வையை வெளியே வர விடாமல் செய்வது என்பது எவ்வளோ மோசமான செயல் பாருங்கள். ஏன்னா வியர்வை வெளியே வர வேண்டும், வியர்வை வெளியே வர வேண்டும் என்பது ரொம்ப ஒரு நா அவ்வளோ ஆரோ கழிவுகள் என்பது வெளியே வர வேண்டும். அதை வெளியே வர விடாமல் அதை உள்ளுக்குள்ளேயே அந்த கழிவுகளை உள்ளுக்குள்ளேயே சே உள்ளுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி, உள்ளுக்குள்ளேயே தேங்குற மாதிரி, அந்த உடல்லையே அந்த அந்த கழிவுகள் வந்து தேங்குற மாதிரி நாம் ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இது வந்து எவ்வளோ மோசமான வாழ்க்கை பாருங்கள். அதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா இந்த ஆடம்பரம், சொகுசான வாழ்க்கை, இந்த இயந்திர அறிவியல் தொழில்நுட்பம், இது எல்லாம் தான் காரணம். இதை வந்து அரசாங்கம் கூட கட்டுப்படுத்தணும். எப்படின்னா வியர்வை வெளிவர வேண்டும் மக்களுக்கு அப்படின்னா அதை என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி உடற்பயிற்சி கூடங்கள்லாம் ஜிம்மு ஜிம்மில் வந்து இந்த மாதிரி ஏசி போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது கட்டுப்படுத்தி எங்கேயாவது மக்களுக்கு வந்து வியர்வை வெளியேற வேண்டும், வியர்வை என்பது கண்டிப்பாக வெளியே வர வேண்டும். அது மாதிரி கண்டிப்பாக மக்கள் நடைபயிற்சி செய்ய வேண்டும், கண்டிப்பாக மக்கள் உடற்பயிற்சி செய்ய வேண்டும், கட்டாயப்படுத்தணும். திறந்த வெளியில் உடற்பயிற்சி செய்ய வேண்டும் அல்லது ஓட்டப்பயிற்சி செய்ய வேண்டும். இதன் மூலம் மக்கள் அந்த உடலில் உள்ள வியர்வை கழிவுகள் வெளியேறும்படி பார்த்துக்கொள்ள வேண்டும். அது மாதிரி நீராவி குளியல்னு ஒரு குளியல் இருக்குது. அது வந்து ரொம்ப ப குளிர் பிரதேசங்களில் தான் நீராவி குளியல் என்பது குளிப்பார்கள். ஒரு நீராவி நீராவி அறைக்குள் போயிட்டால் உடம்புல இருக்கிற வியர்வைகள் வெளியே வரும். அதெல்லாம் கூட நம்ம அங்கே வந்து கொண்டு வரலாம். அந்த மாதிரி வியர்வைகளை வெளியேற்றுவதற்கான ஒரு ஒரு வாழ்க்கை, அந்த வாழ்க்கை முறையை நாம் நமது வாழ்க்கையோடு இணைக்க இணைக்க வேண்டும்.
மி மின்சாரம், அப்புறம் மின்விசிறி, ஏசி, இதெல்லாம் வந்து மனித முன்னேற்றம்னு நாம் நினச்சிட்ருக்கோம். ஆனால் இதெல்லாம் நோய்களுக்கு காரணம். வேர்வை வெளியேறாமல் இன்றைக்கி போகிற காரணமே வந்து இந்த மின்சார கண்டுபிடிப்புகள், மின்விசிறி, அப்புறம் வந்து ஏசி, ஏர் கண்டிஷன், இப்படி நம்ம கண்டுபிடிப்புகளை நம்ம கொண்டாடுறதா இல்லை அதை வந்து நோய்களை ஏற்படுத்துவதற்கு இதுவே காரணமாக இருக்கே, அதுக்காக நம்ம வருத்தப்படுறதா, இது வந்து முன்னேற்றம்னு சொல்கிறதா, இல்லை அது வந்து இது மனித மனித உயிர்கள் வந்து அழிவை நோக்கி போயிட்டுருக்காங்க, நோய்களை தேடி ஓடிக்கிட்டு இருக்காங்க, அதை நோய்களை தேடுவது தேடி ஓடுவதில் முன்னேற்றம் அப்படின்னு தான் இதை நம்ம பார்க்கணும். நோய்களை நோக்கி நோய்களை எப்படியெல்லாம் வரவழைக்கலாம், அதற்கு இந்த மாதிரி கண்டுபிடித்து கடினமாக உழைத்து ஃபேனு, மின்விசிறி இதெல்லாம் கண்டுபிடிச்சி, ஏர் கண்டிஷன் இதெல்லாம் கண்டுபிடிச்சி, அப்புறம் விய உடம்புல அதுக்கு அடிமையாகி உடம்புலேருந்து வியர்வை கழிவுகள் வெளியேறாமல் ஒரு வாழ்க்கை. வியர்வை வெளியே வரவே மாட்டேங்குது. ஜிம்முக்கு போனாலும் ஏர் கண்டிஷன், எங்கே போனாலும் ஏர் கண்டிஷன், காரில் போனாலும் சரி, வீட்டில் போனாலும் சரி, எப்போவும் ஏர் கண்டிஷன், மின்விசிறிக்கு அடியில் உட்கார வந்து கடைசியில் நோய் தான். ஆக நோய்களுக்கு நோய்களை தேடி போகிற அந்த மனித பயணம், அழிவை தேடி போகிற அந்த மனித பயணத்தில் இதெல்லாம் ஒரு முன்னேற்றம். அழிவை தேடி போகிறாங்க மனுஷங்க, அழிவை தேடி போகிறாங்க. அப்படி அழிவை தேடி போகும்போது பல்வேறு வழிகளில் அழிவை அழிவை தேடி போகிறாங்க. அழிவை நோக்கி பல்வேறு வழிகளில் பயணிக்கிறார்கள். அதில் இதுவும் ஒன்று. இவங்க என்ன செஞ்சாலும் அழிவு தான். அதனால் எல்லா இந்த அழிவிலிருந்து நாம் அழிவை நோக்கி முன்னேறுவதிலிருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா ஒரே வழி இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை தான். இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்ந்து கொண்டு நம்ம அந்த அழிவை அழிவை நோக்கி போகிற அந்த பயணத்தை நம்ம தடுத்து நிறுத்தவே முடியாது. அதனால் இந்த பயணத்தை அப்படியே நிறுத்திட்டு அப்படியே இயற்கையோட எல்லாத்தையும் அப்படியே போட்டு நம்ம இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கைக்கு போனால் தான் அங்கே வந்து மின்சாரம் கிடையாது, மின்விசிறி கிடையாது, ஏர் கண்டிஷன் எதுவுமே கிடையாது. அப்புறம் நம்ம வந்து எல்லாருமே வந்து உடல் உழைச்சாதான் அங்கே வாழ முடியும். விவசாயம் தான் எல்லாருமே பார்க்குறாங்க, பார்க்க போகிறாங்க. உடலில் வியர்வை கழிவுகள் வெளியேறுவதற்கு அங்கே எந்தவித தடையுமே கிடையாது. உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை தேடி நாம் பயணிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை தேடி நாம் முன்னேற வேண்டும். ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை நோக்கி அதில் நம்ம ஒரு முன்னேற்றம் என்றால் அது இந்த இயந்திர அறிவியல் உலகில் சாத்தியமில்லை. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் மட்டுமே அது சாத்தியம்.